என் நிலமையில இருக்க ஒரு பொண்ணு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க. என்னன்னா, அக்கா எனக்கு 10 வருஷமா குழந்தை இல்லை, ஜாயின்ட் ஃபேமிலி, என் வீட்டில் எனக்குன்னு மதிப்பு மரியாதை எதுவுமே கிடையாது, குழந்தை இல்லை அப்படின்ட்டு. ஆனால் என் வீட்டுக்காருக்குன்னு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஊருக்குள்ள, எப்போதும் அவங்க கூட தான் சிஸ்டர் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கும் குழந்தை இருக்கு, இடம் வாங்கி வீடு கட்டி வெல் செட்டில்டாக இருக்காங்க. என் வீட்டுக்காரர் அவங்க எல்லாம் ஏதோ யூஸ் பண்றாங்களோன்னு எனக்கு தோணுது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சிஸ்டர் நான் ஒரு அட்வைஸ் பண்ணட்டுமா உங்க வீட்டுக்காரருக்கு? இந்த வீடியோ காமிங்க. அதாவது உண்மையான நண்பன் யார் தெரியுமா மச்சான், எங்களுக்குன்னு வீடு வாசல் சொத்து சுகம் குழந்தைலாம் இருக்குடா, இந்த சமுதாயம் நம்மளை மதிக்கணும்னா நமக்குன்னு ஒரு குழந்தை இருந்தா தான் மதிக்கும், அது அப்படியே வந்துருச்சு மாற்ற முடியாது. நீ ஒரு குழந்தை பெற்றுக்கோ, தங்கச்சி கூட சேர்ந்து என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எடு, ஹாஸ்பிட்டல் போ, தேவையில்லாம எதுக்கு குடிச்சிக்கிட்டு இவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு கடையில் அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட எதுக்கு எங்களோட நேரத்தை செலவிடுற, ஒய்ஃபு கூட நேரத்தை செலவிடு, குடும்பத்தில் என்ன அச்சீவ் பண்ணணும் ஜெயிக்கணும்னு உண்மையான நண்பன் சொல்லுவான். அதே மாதிரி உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு உங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு 20 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அதுல 5 பேர் இவன் கூட சுத்தினா ஓசி குடி குடிக்கலாம், இவன் வண்டி எடுத்துக்கிட்டு ஊர் சுத்தலாம், நல்லா செலவு பண்ணுவான், ஜாலியா இருக்கும், நம்மளை மறந்து ஜாலியா இருக்கலாம். உங்களை சந்தோஷப்படுத்துறவங்களோட லைஃப் எவ்வளவு ஜீரோவா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மையான நண்பனா இருந்தா போய் லைஃப்பை பாரு. கண்டிப்பா வீக்லி ஒன்ஸ் மீட் பண்ணுவோம், ஜாலியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், அன்னைக்கு சரக்கு அடிப்போம், எல்லாம் பண்ணுவோம். எல்லா நாளும் எங்க கூடயே கிடக்காத, எங்களுக்கு எல்லாமே இருக்கு, நாங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து தான் உன் கூட நேரத்தை செலவிடுறோம், ஆனா நீ பொழுதரைக்கும் எங்க கூடயே இருக்கேன்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. பையனை பெற்ற அந்த தாய்மார்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது. நான் வெஜைனில பிடிச்சி கிழிச்சு புள்ளைய வெளில புடுங்கி தான் மாறுல வர ரத்தத்தை முறிச்சு பாலா கொடுத்த நம்மளாலேயே மாத்த முடியல. திடீர்னு கல்யாணம் பண்ணி தாம்பத்திய வாழ்க்கையை மட்டும் கொடுக்குறவளால மாத்திர முடியும். தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஏமாறவன் திருந்துவான். அப்படியே தாம்பத்திய வாழ்க்கையை பார்த்து திருந்துறவன் அந்த அவன் ஆசை அடங்குற வரைக்கும் தான் அதை பார்த்து அதை பார்த்து திருந்துவான், பொண்டாட்டி சொல்றதை கேட்பான். அந்த ஒரு விஷயத்துல ஏக்கமே இல்லாதவன் என்ன மயிரை காமிச்சாலும் திருந்த மாட்டான். ஆனா எல்லாரும் கல்யாணம் பண்ணி வச்சா திருந்திருவாங்க, மருமக வச்சா திருந்திருவாங்க. நீ வந்து தான் மாறிட்டான், என்கிட்ட ஒழுங்கா தான் இருந்தான். ஆரம்பத்துல ஒழுங்கா இருக்கிறவன் என்னைக்கு யாரு வந்தாலும் மாற மாட்டான். உண்மையிலே பையனை பெற்ற அம்மாக்கள் நிறைய தப்பு பண்றீங்க வர மருமகள்கிட்ட. உங்க பையனை நீங்க ஒழுங்கா வளர்க்கல, பெத்துக்கல, ஒழுக்கம் சொல்லி கொடுக்கல, உழைப்புனா என்னன்னு சொல்லி கொடுக்கல, பணம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கல, பெண்கள் பெண்மைனா என்னன்னு சொல்லி கொடுக்காம நீங்க ஊதாரித்தனமா வளர்த்துட்டு வர மருமகளை குறை சொல்றீங்க. வரவ அதுல இந்த காலத்துலலாம் புருஷன் சரியில்லைன்னா இன்னொருத்தவங்கிட்ட ஓடிக்கிட்டே இருப்பாளுங்க. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நமக்கு மனசு இருக்காது. ஏன்னா நம்ம பையனை பெத்த தாய், பொண்ணை பெத்த தாய் இல்ல. குழந்தை இல்லாத நீங்க தயவு செஞ்சு ஒய்ஃபு கூட சப்போர்ட் பண்ணுங்க. நான் வைரம் பஞ்ச கட்டை எனக்கெல்லாம் குறை இருக்காது, நீ போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுலாம் சொல்லாதீங்க. இன்னைக்கு சயின்ஸ், போய் ஹாஸ்பிட்டலில் செக்அப் பண்ணுங்க. நம்ம குடும்பம் நம்மளை ஒதுக்கி வைக்கிறது அவமானப்படுத்துறதுலாம் நமக்கு முக்கியம் இல்லை. நீங்க அந்த மாதிரி அஜாக்கிரதையா அலட்சியமா இருந்து கஷ்டப்படுத்தாதீங்க. வாழ்க்கை ஒரு முறை தான், 100 வயசுலாம் இல்லைங்க. அடுத்தவங்களுக்காக குழந்தை பெற்றுக்காதீங்க, உங்களுக்காக பெற்றுக்கணும்னு நினைங்க.